நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் திடீர்னு காலையில் ஆறு மணிக்கு என்னுடைய தொலைபேசி ஆன் பண்ண உடனே ஒரு கவிதை கேட்டேன் சுகிந்திர ராணி சொன்னதை எல்லாம் வைத்துக்கொண்டு தொடர் திரும்ப மறுபடியும் கவிதை எழுதக்கூடாது என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன் அதிகாலையில் ஒரு கவிதை கேட்டேன் கடவுளே என்று பெரும் குரல் எடுத்து கத்தினேன் கடவுளே என்று பெரும் குரல் எடுத்து கத்தினேன் அவருக்கு கேட்காமலா போயிருக்கும் பழகிய குரல்தானே என்று பேசாமல் போயிருப்பார் என்று அந்த கவிதை மோதித்தது ஒரு கவிதை சொல்லாமல் விட்டு செல்லுகிற செய்தி தான் ரொம்ப முக்கியமானது அது எழுத்தாளர்களும் கவிஞர்களும் அன்டோல்டு ஏரியா என்று சொல்வார்கள் இந்த கவி இந்த வார்த்தை சில விஷயங்களை மட்டும்தான் உங்களுக்கு சொல்லும் ஆனால் அந்த வார்த்தைக்கு பின்னால் ஒரு பெரிய உலகத்தை ஒரு பெரிய காட்சி அமைப்பை உங்களுக்கு அது உருவாக்கி தரும் நான் வருகிற போது மறுபடியும் அந்த கவிதை எனக்குள்ள வந்தது அந்த இடத்துல நான் திருமாவை பொருத்தி பார்த்தேன் கடவுளே என்று பெரும் குரல் எடுத்து கத்தினான் கேட்காமலா போயிருக்கும் பழகிய குரல்தானே என்று போயிருப்பார் அப்படி போகாத ஒரு மனிதனாக நான் திருமாவை பார்த்தேன் கடவுள் வந்து எப்பயும் எப்பயும் கேட்குற குரல் தானே இப்போ என்ன போச்சு என்று போகலாம் ஆனால் ஒரே ஒரு ஆளுக்கு இல்லை நான் அப்படி போக மாட்டேன் என்று பிடிவாதமாக நிற்கிற ஒரு மனிதனாக நான் திரும்ப வைப்பாங்க ஒரு ஒருத்தருக்கு தமிழ் பேராலுமே விருந்து கொடுத்து ஒரு அஞ்சாறு பேர் அவர் அவரை வாழ்த்தி பேச வச்சு அவரையே முன்னாடி உட்கார வைக்கிறது இல்லை அதை விட உலகத்தில் வந்து வேறு ஏதாவது தூக்கு தண்டனை விட அது ரொம்ப கூச்சமாக இருக்கும் எங்களுக்கு வந்து ஒரு ஒரு அரசியல் தலைவருக்கோ ஒரு படைப்பாளிக்கோ அவர் இல்லாமல் அவரை பற்றி பேசுவது எழுதுவது அவரை வந்து வரைவது இதுதான் ஒரு இலக்கியத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம் எனக்கு தெரியும் அவர் உள்ளுக்குள்ளே என்னடா நம்மளை உட்கார வச்சுன்னு இப்படி நம்மளை புகழறாங்களே என்று இருக்கும் ஒரு உண்மையான தலைவர் பல பேர் இருக்காங்க அதுக்காகவே வாழ்ந்து அப்படின்லாம் நான் வாழ்ந்த இடத்துக்கு போகல ஆனால் ரெண்டு இடத்தில் நான் இன்றைக்கு என்னுடைய ட்ராவலில் மட்டும் திரும்ப அவை நினைத்துக்கொண்டேன் வருகிற போது இந்த ஜெமினி மேம்பாலத்தில் என்னுடைய கார் கடந்து வருகிற போது திடீர்னு எனக்கு எப்போதும் பிடித்த ஒரு கவிதை ஞாபகம் வந்தது நண்பர்களே இலக்கியம் எது என்றால் கவிதை எது என்றால் ஒரு இப்பொழுது நான் திருமாவை பார்க்கிறேன் நான் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் ஜெமினி மேம்பாலத்தை கடக்கிறேன் அங்கே எனக்கு ஒரு காட்சி விரிகிறது அந்த காட்சி எனக்கு ஒரு மனிதனையோ ஒரு வாழ்க்கையோ இன்னொரு படைப்பையோ ஞாபகப்படுத்துகிறது என்றால் அது உலகத்தின் மிகச்சிறந்த படைப்பு நான் அப்படித்தான் ஒரு கவிதையை பார்க்கிறேன் அந்த ஜெமினி மேம்பாலத்துக்கு இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பில்டிங் இருக்கும் எனக்கு தெரிந்த நாற்பது இந்த பாஷன் அப்பார்ட்மெண்ட்டு ஜ பாரதராஜாலாம் இருந்தார் ஆமாம் அதுக்கு முன்னாடி ஒரு நாற்பது வருடங்களாக முடிக்கப்படாத ஒரு மிகப்பெரிய பில்டிங் ஒரு கைவிடப்பட்ட பில்டிங் இருந்து கொண்டே இருக்கும் ஒருவேளை அந்த பில்டிங்கை பார்த்து இந்த கவிஞன் இந்த கவிதையை எழுதியிருக்க மாட்டான் அப்படி கைவிடப்படாத இன்னொரு கட்டிடத்தை பார்த்து எழுதியிருக்கிறார் முப்பது கம்பெனிகளும் இரண்டு வெளிநாட்டு வங்கிகளும் இருக்கும் அந்த பெரிய கட்டடத்தை தன் மகளுக்கு அறிமுகப்படுத்தினால் அந்த சித்தால் என்று அந்த கவிதை ஆரம்பிக்கிறது அந்த வார்த்தைகளை கடக்கவே முடியவில்லை முப்பது கம்பெனிகளும் இரண்டு வெளிநாட்டு வங்கிகளும் இருக்கும் அந்த பெரிய கட்டிடத்தை தன் மகளுக்கு அறிமுகப்படுத்தினால் அந்த சித்தால் நாங்கள் கட்டியது என்று சொல்லும்போது சொல்லி கட்டும்போது இருந்த இடம் சமைத்த இடம் தூங்கிய இடம் எல்லாவற்றையும் தன் மகனுக்கு காண்பித்தான் வெளியே இருந்தபடியே முற்றிலும் மாறிப்போய் தான் உள்ளே கூட நுழைய முடியாததாய் ஆகி போன அந்த கட்டிடத்தை பெருமையுடன் பார்த்தான் பார்க்க மட்டும்தான் முடியும் அந்த கட்டிடம் முடிகிற போது அந்த சித்தால் அந்த கட்டிடத்துக்கு வெளியே வந்து விட்டால் இந்த காட்சி அப்படியே உழுக்கு திரும்பல ஒரு மகனுக்கு நாங்க கட்டின கட்டட தம்பி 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 இங்கே பாரு அந்த பதினோராவது கட்டடம் இருக்குதில் அந்த கடைசியாக அந்த கவிதையை முடிக்கிற போது அந்த வங்கியின் நியான் போடு இருக்கும் இடத்தில் தான் தன்னுடைய புடவையை காயப்போட்டது தனக்கு மட்டுமே தெரியும் என்று அந்த கவிதையை அவர் முடிக்கிறார் நம்பர்களே இந்த கவிதைக்கும் திருமாவ தோழர் திருமாவுக்கும் ஒரு சின்ன சம்பந்தம் இருக்கிறது தன் மகனுக்கு மட்டுமே அந்த கட்டணம் நாங்கள் கட்டினது அந்த ஐசிஐசிஐ பேங்க் என்று நியான் விளக்குகள் எரியும் அந்த இடத்தில்தான் நான் என்னுடைய பழைய புடவையை துவைத்து காய போட்டேன் என்று சொல்லுகிற அந்த பெண்ணுக்கு ஒரு அரசியல் தேவைப்பட்டது ஒரு மனிதன் தேவைப்பட்டான் ஒரு வழிகாட்டி தேவைப்பட்டான் அந்த குரலற்றவர்களுக்கு தான் இந்த மனிதனுடைய குரல் தேவையாகும் அது தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் ஒன்றும் இல்லை இன்றைக்கு இந்த யூடியூப் காலத்தில் ரொம்ப ஈஸியாக ஒரு ஆளை வந்து நீங்கள் அவருடைய உடல் மொழியிலிருந்தே ஐடென்டி பண்ணிக்கலாம் ஒருத்தர் வந்து உங்களுக்கு வந்து டிவியில் பேசுகிறான் அல்லது இப்போ ஒரு மேலையில் பேசுகிற போது இப்போ இந்த ஒரு அசலான உடல் மொழியும் எனக்கு தெரிஞ்சு திரும்ப வந்து நான் வந்து எனக்கு வந்து முதல் முதலில் அறிமுகப்படுத்தினது எழுத்து அலெக்ஸ் அவர்தான் மதுரையிலேருந்து எங்கள் மதுரையில் ஒரு லாபடிச்சிட்டு வந்த ஒரு பையன் இப்படி ஒரு ட் அப்போ வந்து விடுதலை சிறுத்தைகள் இல்லைன்னு நினைக்கிறேன் அவங்க பேர் வேற ஏதோ ஒரு பேரில் டிபி அப்படி ஆரம்பித்து அவர் தான் எழுத்தாளே எப்பொழுதும் எங்கள் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் இவரை பற்றி பேசிக்கொண்டு ரெண்டு பேர் எங்கள் நாங்கள் வாழ்கிற இடத்தில் ஒரு சர்ச் இருக்கிறது அங்கு தலித் ஞானசேகரன் என்று ஒரு பாதிரியார் இருந்தார் நிறைய பேர் பாதிரியார்களாக இருக்கலாம் பூ பூசாரிகளாக இருக்கலாம் சாமியார்களாக இருக்கலாம் ஆனால் அவர்கள் உள்ளுக்குள் என்னவாக இருந்தார்கள் அவருடைய அரசியல் என்னவாக இருந்தது என்பது ரொம்ப முக்கியம் இத்தனை ஆண்டுகள் பொறுத்து தலித் ஞானசேகரனை இந்த மேடையில் எனக்கு ஞாபகப்படுத்துகிறது திருமாவை அவர் திரும்ப திரும்ப சொல்லிக்கொள் இத்தனைக்கும் இவருக்கும் அவருக்கும் பெரிய ரைவல் ரெண்டு பேரும் ஒரே ஒரே மக்களுக்காக வெவ்வேறு தளத்தில் போராடின அவர் போராளிகளாக இருந்தார்கள் நம்ம எனக்கும் அரசியலுக்கும் ரொம்ப தூரம் என்று எழுத்தாளர்கள் தப்பித்துக் கொள்வார்கள் நானும் மனுஷன் பதிலாகிறதுக்கு முன்னாடி இதை பற்றி பேசிக்கொண்டிருந்தோம் ஆனால் எனக்கு வெகு சின்ன வயதிலேயே ஒரு தீவிரமான அரசியல் இருந்தது அந்த அரசியலிலிருந்து இந்த அரசியலை பின்தொடர்ந்து கொண்டே எழுதுவதா அல்லது முற்றிலுமாக எழுத்துக்காக தன்னை அர்ப்பணிப்பதா என்கிற ஊசலாட்டம் எனக்குள்ளே நடந்து கொண்டே இருந்தது பல ரைட்டர்ஸ்க்கு அது எப்பொழுதும் உண்டு அந்த அரசியலில் நான் ரொம்ப சின்ன வயசில் சிபிஎம் வந்து என்னுடைய பெரிய தேர்வாக இருந்தது எங்கள் அப்பா வந்து ஒரு மிக மிகச்சிறந்த காங்கிரஸ்காரராக இருந்தார் எப்போ அந்த அரசியலில் எனக்கு எங்கள் அப்பாவுக்கு ஒரு மிகப்பெரிய பிளவு வந்தது என்றால் நான் எல்லாம் எழுதியிருக்கிறேன் என்னுடைய புத்தகங்களில் ஒரு எலெக்ஷனில் சிபிஎம் வந்து டிஎம்கேவோட அலைன்ஸ் எதிரணியில் அப்போ காங்கிரஸ் இருக்கிறது எங்கள் அப்பா வந்து காங்கிரஸில் பூத் ஏஜென்ட் நான் வந்து சிபிஎம் என்பதால் நான் திமுகவினுடைய பூர்த்தி ஆச்சர் எங்கள் சொந்த பாட்டியை என்னுடைய அம்மாவுடைய அம்மாவை ஒரு ரெண்டு பேர் கூட்டின்னு வந்து ஒரு திருட்டு ஓட்டு போடுவதற்காக எங்கள் அப்பாவும் சொல்கிறாரு எங்கள் மாமியார் சார் அவங்களையே ஓட்டு போட தெரியும் சொல்கிறாங்க அந்த அந்த எலெக்ஷன் ஆஃபீஸர் வந்து எங்கள் அந்த பாட்டிக்கிட்ட கேட்குறாங்க எங்கள் பாட்டிக்கிட்ட கேட்குறாங்க பார்த்துமா அவங்களுக்கு கண்ணு தெரியுமா நீயே ஓட்டு போடுற தெரியார் சாமிட்டாங்க நாற்பது வருஷம் சேர்ந்து கண்ணு போயிட்டாங்க இவங்க கூட்டின்னு போய் உதயசே ஓட்டு போட்டு போயிட்டாங்க எங்கள் அப்பா அதோட காங்கிரஸ் இயக்கத்தை வெறுத்துட்டார் போகடாது என் சொந்த வீட்டிலேயே திட்டு ஓட்டு போட்டேங்க நான் இதுவே இந்த அரசியலே இருக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு பிரேக் ஆகி போயிட்டார் இந்த மாதிரியான ஒரு ஒரு குழப்பமான சூழல் எனக்கு இருந்தது ஆனால் அரசியல் வந்து அரசியலற்ற அரசியல் நீக்கமற்ற ஒரு இலக்கியம் வந்து என்றைக்குமே நிற்காது என்பதைத்தான் இன்றைக்கு வரலாறு உணர்த்து கொண்டே இருக்கிறது எனக்கு திருமாவளவனை தோழர் திருமாவளவனை நான் ஒருபோதும் ஒரு தலித்துகளின் தலைவனாக பார்த்ததே இல்லை முழுக்க முழுக்க அவர் இந்த தமிழ் சமூகத்திற்கு கிடைத்திருக்கிற ஒரு அருமையான பொக்கிஷம் நண்பர்களே திரும்ப திரும்ப அனாதையான இரவுகளில் நீங்கள் அவருடைய உரைகளை கேட்டு பாருங்கள் ஒரே ஒரு வார்த்தை கூட இந்த வார்த்தையை நானும் மனுஷும் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் பேசிக்கொண்டிருக்கோம் தமிழில் தமிழ்நாட்டில் தோன்றிய அரசியல் தலைவர்களில் ஒரு மிகுந்த அரவணைப்புள்ள ஒரே ஒரு தலைவனாக நாங்கள் சிறுமாவளோம் அரவணை எல்லாரும் அவருக்கு வந்து இந்த பகைமை வெறுப்பு காழ்ப்பு கசப்பு என்கிற வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு தலைவனாக அவர் இருந்து கொண்டே இருக்கிறார் அது ரொம்ப அபூர்வம் எல்லாருக்கும் அந்த விஷயங்கள் கிடைத்து விடாது நமது ஒரு அரசியல் தலைவரை ஒரு ஒரு படைப்பாளி எப்படி பார்ப்பான் நான் அதை மட்டும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன் நான் வந்து ஒரு பெரியல கொடைக்கானலில் பேரன்பு என்கிற ஒரு படத்தில் மம்முட்டியோடு நடித்து கொண்டிருப்பேன் திடீர்னு அன்னைக்கு காலையில் ஷூட்டிங் கேன்சல் அவர் வந்து என்னை மதியானம் சாப்பிடவா என்று கூட்டா இல்லை சார் நான் வந்து மதுரையில் ஒரு முக்கியமான நண்பரை பார்க்க வேண்டியிருக்கிறது அப்படின்னு நானும் என்னுடைய ஓட்டுநரும் மதுரைக்கு வந்தோம் கொடைக்கானலேருந்து மது கொடைக்கானலை தாண்டி மன்னவனூர் என்கிற ஊரில் அந்த ஷூட்டிங் நடந்து கொண்டது என்னுடைய ஓட்டுநர் அதே தம்பி தான் இப்பொழுது வந்திருக்கிறார் நாங்கள் வந்து பைபாஸ் ரோட்டில் நின்று ஒரு ஒரு மணி நேரம் ஒரு டீ கடையில் நின்று ஒரு ஆறு டீக்கு மேலே நாங்கள் கொடுத்து ஒரு ஆறாவது டீ குடிக்கும்போது டீ கதிர அலுவலகத்திலிருந்து ஒரு மனிதன் ஒரு ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ்ஸில் ஒரு நீண்ட ஜோல்னா பையோடு ஒரு சைக்கிளை தள்ளிக்கொண்டு போகிற வரையும் நான் பார்த்து கொண்டே இருந்தேன் அவர் போய் த தள்ளே போனார் ஓட்டில் மறைந்து விட்டார் ரமேஷ் போகலா மறுபடியும் என்று சொன்னேன் சார் எதுக்கு வந்தீங்க எதுக்கு போகிறோம் அப்படின்னு கேட்டேன் ஒன்றும் இல்லை இவரை பார்க்க தான் வந்தேன் இவரை பார்த்துட்டேன் அவனை போய் பேசவே இல்லையே சாப்பிட்டேன் அவர் உங்களை பார்க்கவே இல்லையே அது எதுக்கு என்று சொல்வேன் நான் என்னுடைய மேய்ப்பர்கள் என்கிற புத்தகத்தில் அந்த காட்சியை பதிவு செய்திருக்கிறேன் நம்மளே ஒரு படைப்பாளி தனக்கு பிடித்த ஒரு அரசியல் தலைவனை தூரம் இருந்து அப்படி பார்த்தால் போதும் என்று நான் கருதுகிறேன் நான் ரமேஷிடம் என்னுடைய ஓட்டுநரிடம் ஒரு விஷயம் சொன்னேன் ரமேஷ் இங்கிருந்து புறப்பட்டு போய் ஆக்ராவில் தாஜ்மஹாலுக்கு முன்னால் தன் குடும்பத்தை நிறுத்தி ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கொண்டு வந்து விடுகிறானே அவனுக்கு என்ன கிடைக்கிறதோ அது அதைவிட நூறு மடங்கு எனக்கு எஸ்ஏபி என்கிற தலைவனை பார்த்த போது கிடைத்தது அது எனக்கு போதும் என்று சொன்னேன் அந்த மேய்ப்பர்கள் புத்தகத்தில் நான் தவறவிட்ட ஒரே ஒரு சிநேகதனாக ஒரு தோழனாக திருமாவை இப்போது பார்க்கிறேன் நான் வந்து அதுல ஒரு இருபத்தி நாலு ஆளுமைகளை பற்றி தமிழில் எழுதியிருக்கேன் வி குணசேகரன் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் ஒருவர் இருக்கிறார் நண்பர்களை நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு மகத்தான தலைவன் நல்லக்கண்ணன் ஆனால் என்னுடைய பார்வையில் ஐயாவுக்கு ஒரு துளியும் குறைவில்லாத ஒரு தலைவனாக விபி குணசேகரன் என்கிற ஒரு மனிதன் அந்த ஈரோடு பக்கத்தில் அந்தியூரில் ஏதோ ஒரு மலை கிராமத்தில் ஏதோ ஒரு மலைவாழ்கள் மக்களோடு இன்றைக்கும் போராடிக்கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அவன் எனக்கு ரொம்ப முக்கியமான ஆள் அந்த வரிசையில் எனக்கு தொல் தொல் திருமாவளவன் என்கிற இந்த ஆளுமை மிக முக்கியமானவர் இந்த வரலாற்று தேர்வு கரிகாலனை கைகுல்த்திக் கொள்கிறேன் கரிகாலனை சேர்த்து அணைத்துக் கொள்கிறேன் ஏனென்றால் ஒருபோதும் பெடர் காஸ்ட்ரோ தன்னுடைய ஒரு ஒரு உரையினுடைய கடைசி வரியில் சொல்வது மாதிரி ஒருவேளை இந்த தேர்வுகள் தவறாக இருந்தால் வரலாறு உங்களை ஒருபோதும் மன்னிக்காது வரலாறு என்னை விடுதலை செய்யட்டும் என்று பெடர் காஸ்ட்ரோ சொல்வார் அந்த மாதிரி இத்தனை பெரிய ஒரு தமிழ்நாட்டில் இத்தனை ஆளுமைகள் இருக்கிற ஒரு இடத்தில் அல்லது இத்தனை பேராளுமைகள் இருக்கிற இடத்தில் இத்தனை நான் தான் பேராளுமை என்று தன்னைத்தானே தினந்தோறும் கொள்ளுகிற ஒரு அசிங்கமான அரசியல் உள்ள ஒரு இடத்தில் நீங்கள் தேடி ஒரு வைரத்தை கண்டுபிடித்திருக்கிறீர்கள் அதற்காக அதற்காக ஒரு படைப்பாளியாய் உங்களை இந்த நேரத்தில் சேர்த்து அழைத்துக் கொள்கிறேன் அநேகமாக நான் சொல்ல வந்த எல்லாவற்றையும் சொல்லிவிட்டேன் ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேன் தொழில் திருமா மறுபடியும் ஒருபோதும் கவிதை எழுதக்கூடாது சுகிதரான எல்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க சொல்கிறேன் அது ஒரு தனி மனநிலை ஆனால் எல்லா ஆளுமைகளும் என்ட்ரி காலில் வந்து கவிதைகள் தான் நான் கூட அப்படி தான் முத முதல் இலக்கியத்துக்குள்ளாக வந்தேன் நான் சமீபத்தில் லண்டன் போயிருந்தபோது ஆசா எப்படி வந்து என்னை லண்டனில் வந்து கூப்பிட்டு ஒரு க காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தார் அவர் அவர் சொன்னார் சார் நான் வந்து பிஎஸ்சி படிச்சுன்னு இருந்தேன் எங்கள் ஊரில் முதன் முதலில் நான் ஒரு கவிதை தொகுப்பு போட்டேன் அப்படின்னார் அந்த கவிதை தொகுப்பு எங்கே சார்னு கேட்டேன் அதோடு அதை மறுபுக்கு டக்கு டக்கு நான் வந்து மேலே வந்துட்டேன் ஏன் அதை சொல்லுகிறேன் என்றால் கவிதை என்பது அது வந்து அண்ணன் திரும்ப தான் எழுத வேண்டும் என்று ஒன்றுமே இல்லை அங்கே ஒருத்தர் உட்கார்ந்தான் பாருங்க அவன் இந்த தமிழ் நிலத்தினுடைய மிக மகத்தான கவிஞன் அதை மட்டும் சொல்லி நான் எந்த எந்த இன்ட்ரோடக்ஷனோ உள்ள முகதாட்சினியமோ எனக்கு தேவையே இல்லை இந்த தீபாவளி அன்றைக்கு ஒரு கான்ஃபரன்ஸ் காலில் மூன்று பேர் மனுஷபுத்திரனால் காலை ஆறு மணியில் நான் பேசிக்கொண்டோம் ஒன்றும் இல்லை மனுஷபுத்திரன் தீபாவளி அன்றைக்கு ஒரு கவிதை எழுதிருந்தார் அதனுடைய இரண்டு வரிகளை சொல்கிறேன் பண்டிகைக்காக பல லட்சம் மக்கள் பேருந்து நிலையத்தில் காத்திருக்க அதான் ஒரு போயிட்டுக்கான இடம் திமுகவில் எழுதுகிறார் மனுஷ தினந்தோறும் டிவியில் போய் டிபேட் பண்ணுறாரு ஒரு மூன்றாண்டரை ஆட்கள் கூட உட்காந்து பேசுகிறாரு ஆனால் அவனுடைய கவிதை மனதை எப்படி காப்பாற்றி வைத்திருக்கிறான் என்பதற்கான ஒரு கவிதையை நான் சொல்ல விரும்புகிறேன் லட்சக்கணக்கான மக்கள் பேருந்து நிலையத்தில் தன்னுடைய சொந்த ஊருக்கு போகிறார்கள் மனுஷபுத்திரன் அந்த கவிதையில் எழுதுகிறான் ஏன் இவ்வளவு லட்சம் பேர் ஒரே நாளில் சொந்த ஊருக்கு போகிறார்கள் ஏனென்றால் பண்டிகைகள் அங்கேதான் இருக்கின்றன என்று அந்த கவிதையை மனுஷப்புடன் ஆரம்பிக்கிறார் அது மிகச் சிறப்பான ஒரு வரியை எழுதியிருக்கிறார் நாம் எந்த நிலத்தை இழந்தோமோ எந்த நிலத்தை இழந்தோமோ எந்த முகங்களை மறந்தோமோ அங்குதான் பண்டிகைகள் இருக்கின்றன என்று ஒரு வரியை எழுதியிருக்கிறார் இந்த கவிதையினுடைய கடைசி வரி இன்னும் அபூர்வமானது அது ஒரு ஒரு மாஸ்டர் கவிஞனால் மட்டும்தான் எழுத முடியும் கடைசி வரையில் மனிசே புத்திரன் எழுதுகிறார் என் ரயில் இன்னமும் என் பண்டிகையை நோக்கி கொண்டே இருக்கிறது என் பண்டிகைகள் என் பண்டிகைகள் எல்லாம் என் பால்யத்தில் இருக்கின்றன பண்டிகைகள் ஊரில் இல்லை மனசே புத்திரனுடைய பண்டிகைகள் என் பண்டிகைகள் எல்லாம் என் பால்யத்தில் இருக்கின்றன அதுவரை இந்த ரயில் போய் சேருமா என்று தெரியவில்லை என்று அந்த கவிதையை கவிதைகள் அவ்வளவு நுட்பமாக பின்னக்கூடியவை எழுத்தாளனை கவிஞனை அறிவுமதி மாதிரி எங்களுடைய முன்னத்தி ஏரை எல்லாம் இந்த இந்த மேடையில் ஒரு சினிமாக்காரன் கூட இல்லை இந்த மேடையில் ஒரு பொலிட்டிஷியன் கூட இல்லை முழுக்க முழுக்க படைப்பாளிகளை அழைத்து ஒரு அரசியல் தலைவனை வாழ்த்துங்கள் என்று சொல்ல கலைஞரனுக்கு ஒரு சல்யூட் நன்றி